நமது ராமநாதபுரத்தில் நான்கு தலைமுறைகளாக மக்களின் நன்மதிப்பை பெற்ற முன்னணி கட்டுமான நிறுவனம் ஸ்ரீ சிவா டிம்பர் அண்ட் டைல்ஸ். உங்கள் கனவு இல்லங்களை அலங்கரிக்கும் அனைத்து உயர்தர மர வகைகளும் மற்றும் இறக்குமதி செய்யப்பட்ட கண்ணை கவரும் விதவிதமான ரெடிமேட் தலைவாசல் கதவு, ரூம் கதவுகள், நிலைகள், ஜன்னல்கள் மற்றும் பிவிசி டோர் என அனைத்தும் வாடிக்கையாளர்களின் விருப்பத்திற்கேற்ப கஸ்டமைஸ் செய்து தருகிறோம். மார்க்கெட்டில் எங்கும் பார்த்திராத புது புது டிசைன்களில் எல்லா விதமான அளவுகளிலும் floor tiles and elevation tiles and wall tiles and parking tiles மற்றும் கூலிங் டைல்ஸ், கூலிங் தட்டோடு ஜாலி வகைகள் என எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி பெஸ்ட் பிரைஸில் கிடைக்கும். எண்ணற்ற புது மாடல்களில் தரமான ஹார்ட்வேர் ஃபிட்டிங்ஸ் மற்றும் சானிட்டரி வேர் மற்றும் கிச்சன் எஸ் எஸ் சிங்க் வகைகள் மற்றும் விதவிதமான பிளைவுட்ஸ் என அனைத்தும் குறைந்த விலையில் ஸ்ரீ சிவா டிம்பர் அண்ட் டைல்ஸில் எல்லாமே ரெடி ஸ்டாக்காக கிடைப்பதால் உடனடி டெலிவரி செய்து கொள்ளலாம். உங்கள் கனவு இல்லத்தினை உங்களின் விருப்பம் போல் மாற்றிட வாரீர் ஸ்ரீ சிவா டிம்பர் அண்ட் டைல்ஸ்.